Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இடத்துக்கு ஒரு சூப்பரான விஷயத்த இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். மேம் நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க, நல்லா இருக்கேன். So nice. Most welcome. I am so happy you have come.
Thank you.
Come, come.
அம்மா இவங்க வந்து என்னோட சிஸ்டர் மாதிரி. நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. என் பொண்ணும் இவங்க பொண்ணும் காலேஜ் மெட்ஸு, ரெண்டு பேருமே ஆர்கிடெக்ட்ஸு. அவங்க வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும் நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி. பாருங்க,
This is a miniature golu done by my daughter. இது என்னோட டாட்டரோட வீடு. I have come to see her golu. They are watching the golu. Students have come from school. எல்லாருமே கொலு வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. சுண்டல் மட்டும் இனிமேல் ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணும். இது வந்து கேரளா ஜண்டை செட்டும் பேண்ட் செட்டும் at the reception. Come, come, come.
வாங்க உள்ளே போய் நம்ம கொலு பார்க்கலாம். இது வர்ஷா, என் டாக்டர் மாதிரி. இவ தான் இந்த கொலுவையே ரெடி பண்ணியிருக்கா. இவ்வளோ சின்ன பொண்ணு இவ்வளோ அட்டாசமான ஒரு கொலுவை பண்ணியிருக்கா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு காட்டுறேன்.
Welcome to our Golu. So நீங்கள் இங்கே பார்க்குற பொம்மைகள் எல்லாம் ஒரு 80 இயர்ஸ் ஹிஸ்ட்ரி சேர்ந்து கலந்து இருக்கிற பொம்மைகள். இந்த ட்ரெடிஷன் வந்து எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே என்னோட கிராண்ட் பேரண்ட்ஸ் வச்சு பார்த்து என் மதர் அதை கண்டினியூ பண்ணி நான் இப்போது அதை என் மாமியார் வீட்டில் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். பொம்மைகளோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா நிறைய வேரிட் பொம்மைகள் வேரிட் ஸ்டேஜில் வாங்கியிருக்கோம். நான் சின்ன வயசில் ஒரு 20-25 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன் கொலு. நிறைய பொம்மைகள் நான் எனக்கு விவரம் தெரிஞ்சக்கப்புறம் தான் சேர்த்த ஆரம்பித்தோம். எனக்கு வந்து கொலுங்கிறது ஒரு வெரி ஸ்பெஷல் டைம் என்னோட இயர்லேயே. ஏன்னா அது வந்து ஒரு 9 டேஸ் வீட்டில் எல்லாரும் வர்றது, நம்ம வீடே ஒரு மங்களகரமாக இருக்கிறது, லைட்ஸ் எல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி நம்ம அதுக்காக எஃபர்ட் எடுத்து ட்ரெஸ் பண்ணி, இல்லாட்டி நம்ம இதெல்லாம் வந்து ரொம்ப கேஷுவலாக செய்ய மாட்டோம். ஸோ இது ரொம்ப ஸ்பெஷல் டைம் எங்கள் எல்லாருக்குமே இந்த ஹோல் இயரில். பூஜை அதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஆனால் மெயினாக பண்ணுறது வந்து அந்த ஒரு சென்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி, எல்லாரையும் ஒன்றா கொண்டு வர்றது, நம்ம வீட்டுக்குள்ளே இன்வைட் பண்ணுறது, நம்ம டோர்ஸ் ஓப்பனாக அவங்களுக்கு வைக்கிறது, கதைகள் பேசுறது, குழந்தைங்களுக்கு நல்ல விஷயம் இது மூலயமா சொல்லி கொடுக்கறது, கதைகள் இப்படிதான் பாஸ் ஆகுது நமக்கு.
அவ்வளோ பிடிச்சிருக்குல்லம்மா இந்த விஷயம்.
ஆனா உன்னால இது கரெக்ட் செஞ்சிட முடியுமா? இது உனக்கு டைம் இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஸ் அ ப்ரொஃபஷனல் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இது பண்றதுக்கு தனியா நம்ம பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒர்க் இருக்கு. ஏன்னா நமக்கு ஒரு 20 இயர்ஸாக வைக்கிறதுனால நமக்கு தெரியும் என்ன ஒர்க் போறது அதுக்கு பின்னாடி. ஸோ ஒரு ஒன் வீக் பிஃபோரே ஸ்லோவாக ப்ரெப் எல்லாம் ஸ்டார்ட் பண்றது, பொம்மைகள் எல்லாம் எடுத்து வைக்கிறது, பாக்ஸ்லேருந்து பிரித்து வைக்கிறது, அப்புறம் நம்ம படியை செட் பண்ணி வச்சு ஆரம்பிச்சு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, இப்போ இந்த டைம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்கணும்.
ம். எடுக்கணும்.
வேலையை முடிச்சுட்டு வந்து நைட் உட்காந்து செய்யறது, இல்லை வீட்டில் இருக்கிற எல்லாரும் உதவி செய்வாங்க, ஏதாவது ஒரு பொம்மை வைக்கிறது, திங்ஸ் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லாம் ஒன்றா எல்லாரும் வேலை செய்யும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கு.
ம். ஆ. ம்.
பட் கண்டிப்பாக ப்ரிப்பரேஷன்.
இருக்கு. நீ வந்து ஓன் ஒர்க் பண்றியா? ஓன் பிசினஸ் பண்றியா? இல்ல யாருக்காவது கீழ ஒர்க் பண்ணிட்டு இருக்கியா?
நான் ஃப்ரீலான்ஸ் வால் மியூரலிஸ்ட், நான் இல்லஸ்ட்ரேட்டர் கூடியும். ஸோ நானே தான் என்னோட ஓன் பாஸ்.
ஓன்.
ஸோ என் டைமிங் எல்லாமே என்னோட ஃப்ளெக்சிபிலிட்டி தான்.
இப்போ அடுத்தவங்க கீழ ஒர்க் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
லேடிஸ் இப்போ ஐடில இருப்பாங்க. இல்ல ஏதாவது ஒரு வக்கீலுக்கு கீழ ஒரு ஜூனியர்ஸா இருப்பாங்க.
ம்
அந்த மாதிரி நிறைய ஃபீல்ட்ல லேடிஸ் இருக்காங்க.
ம்
அந்த பொண்ணுங்கள்லாம் என்ன ஆகுறாங்கன்னா, இந்த மாதிரியெல்லாம் நம்மளால செய்ய முடியலையே அப்படியெல்லாம் சொல்லி கொஞ்சம் கில்ட் ஆவாங்க.
ம்
அவங்க வந்து இந்த ஒரு படியோ எவ்வளோ வைக்கணும் ஸ்டார்ட் பண்றப்போ?
ஓகே. ஸோ the ரூல்னு பார்த்தா எந்த ஒரு ரூலும் இல்லை. ஒரே ஒரு ரூல் என்னன்னா ஆட் நம்பர்ஸ்ல வைக்கிறதுன்ட்டு நம்மளோட நவராத்திரி.
ம், ம்.
அது ஏன்னா நம்ம கொலுவே ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா நம்ம மூணு கடவுள், லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கை, இவங்க மூணு பேரும் ஒரு ஒரு படியில உட்கார்றதுக்காக தான் மூணு படின்னு சொல்லுவாங்க. அந்த மூணு பொம்மை இருந்தாலே உங்க கொலு வந்து கொலு. கொலு நம்ம வைக்கிறோம்னா யாராச்சும் வைக்காதவங்க ஸ்டார்ட் பண்றாங்கன்னா சாமி ரூம்ல இந்த மூணு கடவுள் வச்சு பூஜை பண்ணா கூடயும் போதும்.
வச்சு போதும்.
கொலுங்கிறது நம்ம பொம்மை வச்சு தான் பெருசா வச்சு தான் கொண்டாடணுன்ட்டு இல்லை.
இல்ல.
அந்த கொலு பண்ணி நம்ம பண்ற அந்த விஷயங்கள் இருக்கே, அதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுக்கறது, பேசுறது, கதைகள் பத்தி குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறது, அதெல்லாமே வந்து பொம்மை இல்லாமே நம்ம அது பண்ணலாம்.
ம். ம், ம், ம். ம்.
ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்றோம்னா இந்த மூணு கடவுள் வச்சு சின்னதா ஒரு ஒரு படி சாமி கிட்ட வச்சு கூடியும் எல்லாரையும் வெத்தலை பாக்கு வாங்கி எல்லாரையும் நம்ம விருதாரியா கூப்பிட்டு நம்ம இது பண்ணலாம்.
ம், ம். ஒரு படி வச்சு. ம். இப்ப நாம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த ஒரு படியோ அல்லது அந்த 3 தெய்வங்களையும் சாமி ரூம்லயே வச்சு கூட அவங்க வச்சிருவாங்க.
ம் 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 ம்ஹும்.
அதுக்கப்புறம் அப்படியே வருஷம் வருஷம் மூணாவது இல்லையா, 3 படி வைக்கணும்.
ஆமா ஆமா, இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், வேணும்னா பண்ணிக்கலாம்.
அதுக்கடுத்த ஒரு எப்ப ஒரு 2 வருஷம் கழிச்சு கூட 5 படி வைக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா,
அந்த மாதிரி டைம் இருக்க மாதிரி. இதுல ஒரு செலவுகள்னு இருக்கும்ல.
கண்டிப்பா.
இப்போ கொஞ்சம் நல்ல வசதியான வீட்டு பொண்ணுங்க, நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய பொண்ணுங்க நல்லா செலவு பண்ணி நிறைய பூ அந்த மாதிரி எல்லாம் வச்சு பண்ணிடுவாங்க.
ம் ஆமா.
ஆனா கொஞ்சம் நார்மலான ஃபேமிலிஸ்ல இருக்காங்க, கம்மியா ஒரு சேலரி வாங்குற பெண்கள், அவங்களுக்கும் ஆசை இருக்கும் இல்லையா, எப்படியெல்லாம் செய்யணும்னு.
ம் ம்ஹும் ம்ஹும் ம்ஹும்
அவங்களுக்கு என்ன மாதிரி இது எவ்வளோ இந்த பொம்மைகள்லாம் என்ன காஸ்ட்ல இருக்கும், அதுக்கு என்ன செலவாகும், அந்த விஷயங்கள் சொல்ல முடியுமா?
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நான் 2 வயசுல இருந்தே இருக்கும்போது கொலு எங்க அம்மா வச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அப்ப அவங்க கிட்ட இருந்தது ஒரு 5-6 பொம்மைகள், அவங்க அம்மா கொடுத்த பொம்மைகள்.
ம், ம்.
ஒரு ராமர் சீதை செட்டு, சரஸ்வதி, Durgai அதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப பழசு, ரொம்ப கலர் எல்லாம் போனது.
பழசு.
அது வந்து அம்மா அவங்க வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்த பொம்மை. நான் பிறந்தக்கப்புறம் ஆரம்பிச்சும் போது அம்மா சின்னதாக வச்சு ஆரம்பிச்சாங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு 25 வருஷம் ஆயிருக்கு இந்த அளவுக்கு பெருசா சேர்த்தி வர்றதுக்கு.
ஓ! 25 இயர்ஸ் ஆகுது.
25 இயர்ஸ் ஆகுது.
Super, super.
எல்லாம் நான் வளர வளர எவ்ரி இயர் அம்மா வந்து இப்போ நான் வளரும் போது அப்பாவுக்கு நார்மல் ஜாப், ஸோ கண்டிப்பாக நிறையா ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
ம், ம். முடியும்.
ஆனால் அவங்க சொல்லுவாங்க, சாஸ்திரத்துக்கு வருஷத்துக்கு ஒரு பொம்மை வாங்கணும், அப்படிதான் சேரும் நமக்கு.
ம், ம். ஆ, ஆமா.
ஒரேடியா போய் நம்மளால ஒரு 1 லேக் இல்லை 20,000 ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
ஒட்டுக்காவா பண்ண முடியாது.
ஸோ வருஷத்துக்கு ஒரு ஒரு பொம்மைகள் வாங்கி நம்ம சேர்த்தினோம் தான் ஒரு ஒரு காலத்துக்கு அப்புறம் அது ஒரு பெரிய செட் ஆகும். ஸோ நாங்கள் வருஷம் வருஷம் நான் கொலு வைக்கும்போது என் பாட்டி இல்லை எங்கள் அம்மா ஒரு ஒரு சின்ன பொம்மைகள், ஒரு கிருஷ்ணர் ஆகட்டும், ஒரு கணேஷா ஆகட்டும், இல்லை ஒரு சின்ன சிவன் பார்வதி செட் ஆகட்டும், அவங்க சின்னதாக அவங்களோட பட்ஜெட் அந்த வருஷம் 1000 ரூபான்னு வச்சிருந்தாங்கன்னா அந்த 1000 ரூபாய்க்கு என்ன கிடைக்குமோ அதை வாங்குவாங்க.
ம், ம். ம். ஓகே.
அப்படிதான் நாங்கள் இங்கே கொலு ஸ்டார்ட் பண்ணோம். பட் ஃபார்ச்சுனேட்லி நம்ம வளர நான் பெருசாக ஆக எங்கள் வசதியும் அந்த அளவுக்கு வளர்ந்ததுனால எங்களால் அதை பெருசாக வைக்க முடிய ஆரம்பிச்சது.
ம். வளர்ந்ததுனால. முடியுது.
வந்து இப்போ நான் என்ன நானே சம்பாதிக்கிறதுனால எனக்கு யாருக்கிட்டையும் கேட்காம எனக்கு பிடிச்ச அளவுக்கு என்னால் செலவு பண்ண முடியுது.
ம். வச்சுக்கலாம். ம்.
அதுவும் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி இந்த பேக் ட்ராப் போடுறதுலேருந்தே இந்த விஷயங்கள்லாம் செட் பண்ணி ஒரு 100 பீப்புளை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுக்கறது எல்லாம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்லேருந்தே வந்து என்னாலையும் ஃபைனான்ஷியலாக இப்போ என்னாலேயே பார்த்துக்க முடியும்.
ம். ம். இன்ட்ரெஸ்ட் பார்த்துக்க முடியும்.
அதனால ரொம்ப சந்தோஷமா ஒரு ஓப்பன் ஹார்ட்டோட செய்கிறோம். ஆனால் செலவு பண்ண முடியலங்கிறது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா நம்ம மனசு தான் முக்கியம்.
ம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணிக்கலாம்.
எவ்வளோ முடியுமோ செஞ்சால் போதும். ஸோ நாங்கள் பார்த்து பார்த்து ஒரு ஒரு வருஷமா சேர்த்தி மற்றவங்க ஏதோ வீட்டுக்கு வரவா கிஃப்ட் கொடுத்து, இப்போ இந்த இது பொம்மையெல்லாம் இவங்க எல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தான் கொடுத்தாங்க.
ம். கொண்டு வந்து குடுப்பாங்க. ஓகே.
தலையாட்டி பொம்மை ஒரு ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி கொலுக்கு வந்தபோது ஞாபகம் வரும்
ம், ம். அத எடுத்து வைக்கும்போது அவங்க ஞாபகம் தான் வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
வரும்.
எங்க எந்த பொம்மையை வாங்கினோம், யாரு கூட வாங்கினோம், எங்கேயாவது சென்னைக்கு போனா வாங்குவோம், ஏதாவது கோவிலுக்கு வெளியில பார்ப்போம் வாங்குவோம்.
ம். ம், ம். போனா
என்னோட மாமியாரோட மாமியாரோட பொம்மை அந்த அந்த
ஓ!
இது விஷ்ணு,
லிங்கம் விஷ்ணு செட்டு
விஷ்ணு, மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மி.
அவங்களோட, அது வந்து அவங்க பெட்டு பக்கத்துல அவ்வளோ வருஷம் வச்சிருந்துருக்காங்க.
வச்சுக்கணும்.
அது ஏதோ நாங்க கொலு வைக்கிறதுனால அவங்க வீட்டு பழக்கம் கிடையாது கொலு. நான் எங்க அம்மா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த பழக்கம் தான்.
ஓகேம்மா. எடுத்துட்டு வந்து.
ஆனா அவங்களும் ரொம்ப சந்தோஷமா அதை வரவேற்று நான் பண்ணக்கூடிய எல்லாத்தையும் அவங்களும் சேர்ந்து பார்த்து சேர்ந்து செய்யறாங்க.
சேர்ந்து பண்ணி, இது முடிச்சு எல்லாம் முடிச்சு ஒரு 2 வீக்ஸ் ஆகும். இதெல்லாம் பிளான் பண்ணி திரும்பி மேல கொண்டு போய் அடுக்க.
கண்டிப்பா. ஆமா, ஏன்னா நம்ம ஒர்க் பண்றதுனால ஸ்லோவா ஈவினிங் டைம் தான் எல்லாத்தையும் எடுத்து கேர்ஃபுல்லா வச்சு இது பண்ணுவோம் நம்ம.
ஒர்க் பண்றதுனால. பண்ண இப்போ இந்த கொலு அப்படின்றது அம்மா வீட்டு ஒரு ட்ரெடிஷன் தான்.
ம்.
இதை நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டேம்மா.
இப்போ உன் மாமியார் வீட்டுல இந்த ட்ரெடிஷன் இல்ல, ஆனா அவங்க ஒத்துட்டாங்களா இதெல்லாம் நீ செய்ய?
ம். ஆமா. ரொம்ப ரொம்ப அவங்க ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அவங்க ஃபேமிலியில செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. பட் ரொம்ப ஹாப்பியா ஓகே வந்து பண்ணலாம், எங்களுக்கும் சந்தோஷம் இதுல அப்படின்னு சொல்லி நானே மோஸ்டா எடுத்து செஞ்சிருவேன். ஏன்னா இது வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மற்றவங்க மேல என் இன்ட்ரெஸ்ட்டை திணிக்கிறது கரெக்ட் கிடையாது. ஸோ என் இன்ட்ரெஸ்ட்டை அவங்களோட சேர்ந்து பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்றோம்.
சரி.
அம்மா பக்கத்துல தான் இருக்காங்க. அம்மாவோட பொம்மையெல்லாம் நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
இப்போ மாமியார் வந்து வீட்ல இல்ல இல்லையா?
ஆமா, மாமியார் யூஎஸ்ல இருக்காங்க. அவங்க வெக்கேஷன் போயிருக்காங்க. நான் இப்போ நான் எல்லாம் மோஸ்டா நானே செட் பண்ணிட்டேன்.
அவங்க இல்லாததுனால இப்ப நம்ம ஃப்ரேம்ல அவங்க வரல.
ஆமா, நான் அவங்க ஃப்ரேம்ல இல்ல, அவங்க ஊர்ல இல்ல.
ஓகே.
இல்லாட்டி அவங்களும் வந்து கண்டிப்பா பேசியிருப்பாங்க.
அவரு கூட ஒரு வார்த்தை. வருஷம் இப்போ இவ்ளோ கிராண்டா சூப்பர்பா பண்ணிருக்கடா. ஒரு வேளை அப்படி நடக்கும் சொல்லலைன்னா, ஏதோ ஒரு காரணத்தினால உன்னால இதை வந்து ஒரு வருஷம் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா நீ மனசு வருத்தப்படுவியா?
ம். கண்டிப்பா இருக்கும். பட் என்ன சொல்றது, சர்க்கம்ஸ்டன்ஸ் சூழ்நிலை அந்த மாதிரி வந்ததுன்னா கண்டிப்பா அதை அக்செப்ட் பண்ணிட்டு போவோம். வீட்ல ஏதாவது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தா நம்ம வைக்காம இருப்போம். ஸோ அந்த டைம்ல வந்து கண்டிப்பா லிட்டில் கஷ்டம் இருக்கும். ஆனா நம்ம வந்து சரி அடுத்த வருஷத்து இன்னும் நல்லா பண்ணலாம், இன்னும் சிறப்பா செய்யலாங்கிற ஒரு மைண்ட் செட்ல போயிட்டு நம்ம பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
பண்ணலாம்.
இந்த மாதிரி செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு.
இப்போ ஒரு வேளை அது அப்படி செய்ய முடியாம ஆயிடுச்சுன்னா கடவுள் உன்னை கோச்சிக்குவார் அப்படின்னு நினைப்பியா?
இல்ல, அப்படி நினைக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் என் ஃபீலிங் சொல்றேன். நான் இப்போ நான் வந்து ரொம்ப ஒரு ரிலீஜியஸ் பர்சன்னு சொல்ல மாட்டேன். நான் டெய்லி சாமி ரூம் போய் சாமி பூஜை எல்லாம் செய்யற பர்சன் கிடையாது. நான் கும்பிட என் மனசு சாமி கூடயும் நான் அவ்வளோ பார்க்க மாட்டேன்.
ஆனா கும்பிட்டு போவேன். ம்.
கண்டிப்பா ஜஸ்ட் ஒரு ஸ்லைட் ப்ரேயர் இருக்கும். ஆனா அது சாமி ரூம் முன்னாடி தான் போய் பண்ணணுன்ட்டு இல்லை எனக்கு என்னோட கருத்து.
ம்.
ஆனா எங்க அம்மா வந்து நான் பார்த்து அவங்க டெய்லி ஏதாச்சும் நெய்வேத்தியமாச்சும் வைப்பாங்க கடவுளுக்கு.
ம்.
அந்த மாதிரி தான் பார்த்து நான் வளர்ந்தேன்.
ம்.
ஆனா எனக்கு என்னன்னா என் நம்பிக்கை என்னன்னா கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்காரு, நன்மை செய்யறதுல கடவுள் இருக்காரு. அது ஒரு இந்த ஒரு ஸ்டாச்சுவை தான் பார்த்து டெய்லி வேண்டணுங்கிற என் நம்பிக்கை இல்லை. ஆனா கொலூன் வந்தபோது கடவுள் நம்பிக்கையை விட அது கொடுக்குற அந்த கடவுள் மூலியமா நமக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷம் இந்த ஒகேஷன்னால அதுதான் எனக்கு பிடிக்குங்கிறத விட கடவுள் நம்மள இது பண்ணுவார் அந்த மாதிரி ஒரு ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாருமே நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கோம் கடவுள் கூட.
சந்தோஷம். கோச்சிக்க மாட்டார். ஓகே. கடவுளோட. ம். ம்.
ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து ஒரு ஹோல் ஹார்ட்டடா ஏதாவது செய்யறோம்னா அது வந்து சந்தோஷமா செஞ்சாலே எதுவும் ஆகாது.
ம்.
அது தவிர எனக்கு கடவுள் நம்பிக்கை அவர் டிஸ்டர்ப் பண்ணுவார், நம்மளை கோச்சிப்பார், அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை.
எதுவும் இல்லை.
எதுவும் எனக்கு என் நம்பிக்கை அந்த மாதிரி தான் இருக்கு.
Okay, okay.
அதுதான்.
அது என்னன்னா நிறைய பேர் எப்படி இப்போ இந்த சுச்சுவேஷன் எப்படி வருதுன்னா, ஐயோ கடவுள் கடவுள்னு சொல்லி பயம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன நார்மலா உங்க வயசு பெண்கள் என்ன ஆகுறாங்கன்னா, என்னதான் பேரண்ட்ஸ் அம்மா கிட்ட இருந்து பழகிருந்தா கூட இப்படியெல்லாம் நம்ம கடவுளை கும்பிடலைன்னா ஏதாவது நமக்கு கடவுள் நம்மளை ஏதாவது பண்ணிடுவாரோ, நம்ம கும்பிட்டுட்டு இருந்துட்டு விட்டுட்டோம்னா ஏதாவது பண்ணிடுவாரோ, இல்ல இந்த சிலை வச்சு கும்பிடணும்.
ம். ம்.
அப்புறம் கடவுள் பொருட்கள் எல்லாம் இருக்குல்ல, ஆக்சுவலா சொல்ல போனா நீ எதுவுமே கடவுள் பொருள் எதுவுமே வைக்கல, விளக்கு, அந்த குங்குமம், சந்தனம் இவ்வளவுதான் வச்சிருக்க.
ம். ம். ஆமா, ஆமா.
ஆனா நிறைய பேர் கடவுள் சம்பந்தப்பட்ட பல பொருட்களை வச்சுதான் கும்பிடுறாங்க.
விஷயங்கள் வச்சிருப்பாங்க.
அது இல்லைன்னா கடவுள் நம்மள ஏதோ கோச்சுப்பாரோ அப்படின்னு நினைக்கிறாங்க, வரம் கொடுக்க மாட்டாரோ அப்படின்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா. கரெக்ட். ஆமா. ஆமா. ஆமா.
எனக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, உன் வயசுக்கு வந்து நீ கடவுளை கும்பிட்டாதான் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நீ நினைக்கிறியா?
கண்டிப்பா கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் வளர்ந்தது ஒரு பிராமின் வீட்ல. ஸோ கண்டிப்பா நிறைய பூஜைகள் எல்லாம் பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கேன். ஆனா ஒரு விஷயம் அவங்க திணிக்காதது, கடவுள் நம்பிக்கை இருந்தே ஆகணுங்கிறது திணிக்கவே இல்லை. நான் வளரும்போது அவங்க வந்து நன்மை சொல்லி கொடுத்தாங்க.
ம் ம்
இந்த பூஜைனால நம்ம பண்ணக்கூடிய நன்மைகள் வந்தது. மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுவோம், மற்றவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்போம், நம்ம கடவுள் இன்னொரு ஒரு உயிருக்காக நம்ம சாப்பிடாம ஏதோ வேண்டிக்கிறோம்.
ம் ம் ம்.
இந்த மாதிரி நிறைய நன்மைகள் அது வழியா நாங்க கத்துருக்கோம். ஸோ எங்க வீட்டுல மூட நம்பிக்கையை திணிக்கல, எங்க வீட்டுல நன்மைகள் தான் சொல்லி கொடுத்தாங்க.
நல்லது என்னதுவோ
ஒரு ஃபங்க்ஷன் மூலியமா ஒரு நல்லது நீங்க பண்றது தான் முக்கியமே தவிர அந்த ஃபங்க்ஷனை இந்த ஆர்டர்ல தான் செய்யணும்.
செய்யணும்.
ஏன்னா நம்ம யாருக்குமே தெரியாது ஏன்ட்டு, யாராலையும் இந்த உலகத்துல சொல்ல முடியாது ஏன் இது ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
நடக்குது.
அது அப்படியே நமக்கு வந்த வழிதான். ஆனா எனக்கு தெரிஞ்சு கடைசியில எல்லாரும் எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும், நல்லது செய்யணும். அதுதான் வந்து ஃபெஸ்டிவல்ஸ் வழியாவே நமக்கு கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
சூப்பர்மா.
நான் ஒரு ஹாப்பி ஒகேஷன், இன்னொருத்தருக்காக ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கறது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் செஞ்சாதான் நமக்கு நல்லது கிடைக்கும். கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சும்மா மூட நம்பிக்கையால செய்யறதுல நம்ம யாருக்குமே நன்மை எனக்கு கிடைக்குதுன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
இல்ல.
ஏன்னா நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம், அதெல்லாம் செஞ்சுட்டும் மனுஷங்களை மதிக்க மாட்டாங்க. கடவுளுக்கு நிறைய விஷயங்கள் செய்வாங்க, கோவிலுக்கு டெய்லி போவாங்க, நான் ஒரு ஃபுட் கொடுக்க யோசிப்பாங்க, ரூடா இருப்பாங்க, அவங்களோட லெவல் அதுதான் சொல்லுவாங்க.
ஓகே. ஆனா அவங்க வீட்டுல வேலையில இருக்கவங்களுக்கு கூட ஒரு ஃபுட் கொடுக்க மாட்டாங்க. ம்
அதெல்லாம் ஒண்ணும் நம்ம கடவுள் நமக்கு சொல்லி கொடுக்கல. நம்ம கடவுள் எல்லாருக்கும் நல்லது, எல்லாரும் எல்லாருக்கும் ஈக்குவல், எல்லாரும் ஈக்குவல் நம்ம.
ம். நல்லது நினைச்சாலே ஈக்குவலா இருக்கு.
ஸோ நம்ம எல்லாருக்கும் எல்லாரையும் இந்த உலகத்துல வாழ விட வைக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு என் பேரண்ட்ஸ் அதுதான் எனக்கு பாஸ் டவுன் பண்ணது, தட் எல்லாருக்கும் நல்லதுனால எல்லாத்துக்கும் நல்ல விஷயமா எடுத்து செய்யணும், நல்ல மனசோட.
நீ சேரிட்டிஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காமா?
ஸோ அது இருக்கு. பட் நான் நிறைய வாலண்டியரிங் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுறதுலேருந்தே, டாக் ஷெல்டரில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுலேருந்தே அந்த மாதிரி பண்ணுவேன். எப்போ என்னால் ஹெல்ப் பண்ண முடியுமோ, யாரோ எஜுகேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கேஷ் கொடுத்து என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு. இப்போ கண்டிப்பாக நிறைய பேர் தெரியாத மூஞ்சிகளுக்கு பண்ணுவாங்க, நம்மளை சுற்றி தெரிஞ்ச மூஞ்சிகள் அவ்வளோ பேர் இருக்காங்க நம்ம ஹெல்ப் சப்போர்ட் இருக்கிறதுக்கு.
இருக்காங்க. ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் அவங்க ஏதாவது ஹெல்ப் என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக என் லெவலுக்கு என்ன முடியுமோ நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன். இல்லாட்டி இன்னொருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க ஹெல்ப் பண்ண முடியிற மாதிரி நான் பண்ணி கொடுப்பேன்.
Thank you Varsha, ரொம்ப சந்தோஷம்.
நான். Thank you, thank you so much,
நிறைய பேர்த்த கூப்பிட்டுருக்காங்க, அவங்க போய் அவங்களுக்கெல்லாம் பார்க்கட்டும், நிறைய எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுக்கணும்.
thank you so much. எங்கள் வீட்டு கொலு வந்து பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணலாம் கொலுக்கு திருப்பியும்.
Thank you. நீ போய் வேலையை பாருமா, நான் அம்மா கூட பேசிக்கிறேன்.
ஓகே, ஆமா கூட பேசுங்க.
ஓகே.
ரொம்ப thanks. எங்கள் கொலுக்கு வந்து அழகாக்கினது, எங்கள் ஒகேஷன் அழகாக்கினதுக்கு ரொம்ப ரொம்ப thank you.
Thank you. Thank you, thank you friends.